அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹின் திருப்பெயரால் துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, அருமையான முஃமின்களே, முஸ்லிம் சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதன் உலக வாழ்வில் இன்பமான நிலையிலே அவனுடைய வாழ்க்கை அமைய வேண்டுமென்றால் அதற்கு நாம் உணர வேண்டிய விஷயம், அதை உணர்ந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமா. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமா என்பது நாம் சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா உணர்ந்து நாம் அதை சொல்வோமையானால் அல்லாஹு தஆலா எல்லா விதமான நேரங்களிலும் சோதனைகளையும் கஷ்டங்களையும் சிரமங்களையும் விட்டு அல்லாஹ் அதை லேசாக்கி விடுகிறான். காரணம் என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவை நாம் விளங்காமல், புரியாமல், அறியாமல், தெரியாமல் நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவின் மகிமையும் பொக்கிஷமும் அதில் ஒளிந்திருக்கிறது. இந்த உலகத்தில் எத்தனை நபிமார்கள் வந்தார்களோ அத்தனை நபிமார்களும் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவின் மூலியமாகத்தான் எல்லா நிலையிலும் அவர்கள் சாதித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விதமான சாதனைகளை படைத்தது எது? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவின் மூலியமாக தான். அப்போ இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவில் என்ன ஒளிந்திருக்கிறது, என்ன ரகசியம் ஒளிந்திருக்கிறது சிந்திக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமானா என்ன, அதற்கு என்ன பொருள்? சகல தேவைகளையும் சதா உடனிருந்து பூர்த்தி செய்பவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹுவை வணங்குவதற்கு தகுதியானவன் அவனை தவிர வேறு யாரும் கிடையாது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று பொருள். அப்போ இந்த பொருளை நாம் உணர வேண்டும். இந்த பொருளை சாதாரணமாக நாம் நினைத்து விடக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுக்கு கஷ்டம் வருகிற பொழுது இந்த கஷ்டத்தை நீக்குபவன் அல்லாதான். அல்லாஹுவை தவிர வேறு யாராலும் நம்முடைய கஷ்டங்களை நீக்க முடியாது. நமக்கு நோய் வந்ததா, அந்த நோயை நாம் திட்டுவதின் மூலியமாகவோ அந்த நோயை பற்றி நாம் அவதிப்படுவதின் மூலியமாக வேதனைப்படுவதின் மூலியமாக எந்த பிரயோஜனமும் இல்லை. யா அல்லாஹ், இந்த நோயை நீதான் கொடுத்த, இந்த நோய்க்கு ஷிஃபாவை அளிப்பதும் நீதான். யா அல்லாஹ், இந்த நோயை நீ குணமாக்கு. உன்னை தவிர இந்த நோயை குணமாக்குவது வேறு யாரும் கிடையாது. உன்னை தவிர வேறு யாராலும் இந்த நோயை குணப்படுத்த முடியாது என்று அல்லாஹ்விடத்தில் சரணடைய வேண்டும். இதுதான் இந்த பொருள்.
இந்த வாழ்க்கையை தான் இறை நேசர்கள் வாழ்ந்தார்கள். ஏன் நபிமார்கள் வாழ்ந்தார்கள், சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள், இறை நேசர்களும் இந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்தார்கள். எனவே தான் அவர்கள் இன்பமான நிலையிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். இன்பத்தை அவர்கள் சுவைத்தார்கள். கஷ்டம் வந்தாலும் சரி அல்லாஹுவை புரிந்து கொண்டு அந்த நிலை இன்பத்தையும் அவர்கள் சுவைத்தார்கள். இன்பமான வாழ்க்கையாகவே அவர்கள் அமைத்து கொண்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவை உணர்ந்து அவர்கள் சொன்னார்கள். நாம் இன்றைக்கு அதை பொக்கிஷமாக அல்லாஹ் நம்ம கையிலே கொடுத்து விட்டார். அதை நாம் பயன்படுத்தவில்லை, புரியவில்லை, அறியாமல் நாம் ஏதோதோ மற்றவர்களின் பக்கம் நாம் தேவையாகி கொண்டிருக்கிறோம். இறை நேசர் அல்லாஹ்மா ஆரிஃப் பில்லா ஃபைஜிஷா நூரி ரஹிமஹுல்லா அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? தன்னுடைய வாழ்க்கையை லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவாக உணர்ந்து தன்னுடைய வாழ்க்கையாக அவர்கள் அமைத்து கொண்டார்கள். எந்த தேவையாக இருந்தாலும் சரி, எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹின் பக்கமே அவர்கள் தேவையாகுவார்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் நமக்கு உதவி செய்ய முடியாது என்று அல்லாஹின் பக்கம் அவர்கள் சரணடைந்தார்கள். அப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இப்ப சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவை நாம் எந்த அளவிற்கு உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் இன்பத்தை அடைய வேண்டுமென்றால் இதை நாம் உணர்ந்து சொல்ல வேண்டும். இப்படித்தான் இறை நேசர்கள் வாழ்ந்தார்கள். ஒரு ஃபைஜிஷா ரஹிமஹுல்லா அலைஹி அவங்க சொல்றாங்க, ஒரு மாமரத்தை வைத்தால் மாம்பழம் மட்டும்தான் கொடுக்கும், அதுவே ஒரு தென்னை மரத்தை வைத்தால் தேங்காய் மட்டும்தான் கொடுக்கும். அதே போல அல்லாஹ்விடத்தில் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவை உணர்ந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டால் எல்லாற்றையும் அல்லாஹ் கொடுத்து விடுவார். ஏனென்றால் அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் கொடுக்க முடியாது, அல்லாஹ்வை தவிர வேறு யாராலையும் எடுக்க முடியாது. கொடுப்பதும் அவன்தான், அளிப்பதும் அவன்தான், அதை நமக்கு திரும்ப கொடுப்பதும் அவன்தான். அல்லாஹுவால் எதுவும் முடியாமல் எதுவும் கிடையாது. அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் கொடுத்து விடுவான். எனவேதான் இந்த பொருளை உணர்ந்து சொல்ல வேண்டும். இந்த பொருளை உணர்ந்து சொல்ல வேண்டும். எப்படி உணர்ந்து சொல்ல வேண்டும்? இன்றைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவின் பொருள் தெரிந்திருக்கிறது, அதனுடைய ரகசியங்களை அறியாமல் புரியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு அடியார்களும் இதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹுமா ஆரிஃப் பில்லா நூரிஷா ஃபைஜிஷா சர்க்கார் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹு எப்படிப்பட்டவன் தெரியுமா? ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அகிலங்களுக்கெல்லாம் அவன் அதிபதியாக அரசனாக இருக்கிறான். மாலிக்கல் முல்கு, அவன்தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்வதில் அவன்தான் அரசன், அவன்தான் அதிபதி. யா அல்லாஹ், நீ கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அது உன்னுடைய இஷ்டம். ஏனென்றால் உன்னை நான் ரப்பாக ஆக்கி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் எந்த நேரத்திலும் என்னை நீ கைவிட மாட்டாய், எந்த நேரத்திலும் என்னை கஷ்டத்தின் பக்கம் நீ ஆழ்த்தி விட மாட்டாய். அந்த கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை இல்லாமல் ஆக்குவது உன்னை தவிர வேறு யாராலே முடியாது என்று அல்லாஹின் பக்கம் அவர்கள் சரணடைந்தார்கள். அப்போ லாயிலாஹ இல்லல்லாஹ்வுடைய கலிமாவை நாம் கையிலே வைத்துக்கொண்டு நாம் மற்றவர்களின் பக்கம் தேவையாகுவது, மற்றவர்களின் பால் தேவையாகுவது என்பது எந்த விதத்திலும் புரோஜனம் இல்லாத ஒரு விஷயம். அந்த வரிசையிலே பார்க்கிற பொழுது அல்லாமா ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அலைஹி அவங்க மக்கள்கிட்ட பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள், உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் அந்த ஒரு காலம் என்பது ஒரு பஞ்சமான காலம், மக்கள் எல்லாம் வறுமையிலும் பட்டினியிலும் சிரமத்தில் இருக்கிற ஒரு காலம், அந்த பஞ்சமான காலம். அந்த சமயத்தில் ஒரு மனிதர் சந்தோஷமாக போகிறாரு, மகிழ்ச்சியாக போகிறாரு, சிரிச்சுக்கிட்டு போகிறாரு. அந்த மனிதர் அழைத்து கேட்குறாங்க, ஹசன் பஸ்ரி ரஹிமுல்லா அலைஹி அவங்க அழைச்சி கேட்குறாங்க, என்னப்பா மக்கள் எல்லாம் கஷ்டத்தில் சிரமத்தில் இருக்கிறாங்க, நீ என்னன்னா சந்தோஷமாக போறியே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த மனிதர் சொல்கிறாரு, இந்த ஊரில் நான் யார் தெரியுமா? இந்த ஊரில் நான் யார் தெரியுமா? இந்த ஊரில் மிகப்பெரிய ஒரு பணக்காரனுடைய அடிமையாக நான் இருக்கிறேன். அவர் என்னை பார்த்து கொள்வார், அவரிடத்த செல்வம் இருக்குது, பணம் இருக்குது, அவர் எனக்கு உணவளிப்பார், அவர் எனக்கு உணவளிக்காமல் இருக்க போகிறதில்ல, அவர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இதை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும், வேற எதை பற்றி கவலைப்படுவதற்கு எனக்கு அவசியமும் இல்லை என்று சொல்கிறார். அப்போ சாதாரணமாக ஒரு அடிமை என்னுடைய பணக்காரர், என்னுடைய செல்வந்தவர், அவர் என்னை பார்த்து கொள்வார், அவர் எனக்கு உணவு அளிப்பார், அவர் என்னை ஒருபோதும் அவர் விட்டுவிட மாட்டார், பட்டினியாக போட்டு விட மாட்டார் என்று சாதாரணமான ஒரு பணக்காரன் மீது அந்த அடிமை நம்பிக்கை வைத்திருக்கிற பொழுது நாம் ரப்பிடத்தில் நம்முடைய அல்லாஹ்வின் பக்கம் நாம் தேவையாக வேண்டும். அல்லாஹ் நமக்கு யாரு? எஜமான், அல்லாஹ் அரசன், அவனுக்கு நாம் அடிமையாக இருக்கிறோம். நம் அடிமையாக இருக்கின்ற நாம் எந்த அளவிற்கு அல்லாஹின் மீது நம்பிக்கையும் அல்லாஹின் மீது இருக்கக்கூடிய தவக்கலும் எந்த அளவிற்கு நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் இந்த விஷயத்தில் படிப்பினையாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். சாதாரணமான ஒரு அடிமை அந்த பணக்காரன் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன், அண்டா சராசரங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பு, அவன் நம்மளை பார்த்து கொள்ள மாட்டானா? அவனுடைய அடிமையாக இருக்கிற நம்மளை எல்லாம் கைவிட்டு விடுவானா என்று ஹசன் பசரி ரஹிமஹுல்லா அலைஹி அவர்கள் மக்களிடத்தில் சொல்றாங்க. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
எந்த சிரமம் வந்தாலும், எந்த சோதனைகள் வந்தாலும் நீங்கள் கவலை வேண்டாம், கவலைப்படாதீர்கள். அல்லாஹ் நம்மளை பார்த்து கொள்ளவான். அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் தேவையாகுங்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் நமக்கு உதவ முடியாது என்பதை அவங்க ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹி அலைஹி மக்களிடத்துல சொல்கிறாங்க. அப்போ கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உலகத்தில் வாழுகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹுடைய கலிமாவை உணர்ந்து அதை நாம் சொல்லுவோமேயானால் நிச்சயமாக இன்பத்தை நாம் அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹ்விடத்தில் மிக சகல பாக்கியங்களையும் ரஹமத்துகளையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கவலை இல்லாமல் சந்தோஷமான நிலையிலே நாம் வாழ முடியும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.